லைவுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான புண்ணிய காலத்தை பற்றி. என்ன அப்படின்னா, புதன்கிழமையும் அனுஷம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் புதானுராதா அப்படின்னு சொல்லப்படுறது. இது ரொம்ப புண்ணியமான காலம் அப்படின்னு சொல்லப்படுறது. இத மாதிரி விசேஷமான அபூர்வமான ஒரு புண்ணிய நாள் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னா, பெருமாள் வழிபாடு பண்ணக்கூடியதாக இருக்கணும். மகாலட்சுமியை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமம். எல்லா நன்மைகளையும் நமக்கு கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். முதல்ல எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் முதல்ல நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த ஞானம் மூலமாக நமக்கு நல் வழிகள் கிடைச்சு, தடைகள் அகல்றதுக்குள்ள வழி கிடைச்சு, நம்ம அதன் மூலமா நல்ல வழிக்கு போறதுக்கு நமக்கு காட்டி கொடுக்கும் தெய்வங்கள். அப்ப சகல நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது இந்த புதானுராதா அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய தினம். இந்த புதானுராதாவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு. இந்த நாள்ல மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமா பெருமாள் கோவில்களுக்கு போய் அங்க துளசி சாத்தி வழிபடுறது அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நாள்ல பண்ணக்கூடிய தானங்கள், நல்ல காரியங்கள் பல மடங்கு நமக்கு புண்ணியம் தரும். இந்த நாள்ல நீங்க ஜபங்கள் பண்ணேள் அப்படின்னா அதோட பலன் அதிகமா இருக்கும். அது மாதிரி நாராயண மந்திரம் எது தெரிஞ்சாலும் அதை இன்னைக்கு சொல்லலாம். புதானுராதா அன்னைக்கு சொல்லலாம். இது நாளைக்கு 11/2/2026 புதன்கிழமை அன்னைக்கு அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக இருக்கு. இந்த புண்ணிய காலத்துல நம்ம என்னெல்லாம் தானம் பண்ணலாம் அப்படின்னா, தயிர் தானம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய பலனா நமக்கு கிடைக்கும். அதனால தயிர் தானம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாட்கள்ல நம்ம என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது.
அதுக்கப்புறம் விஷ்ணுவினுடைய ஸ்லோகங்கள் நாராயண சூக்தம் படிக்கலாம், மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம், ஸ்ரீ சூக்தம் படிக்கலாம். சுக்தாதி வகைகள் நமக்கு என்ன தெரியுமோ அதை படிக்கலாம். லக்ஷ்மி ஹிருதயம், நாராயண ஹிருதயம் படிக்கலாம். இந்த மாதிரி ஸ்தோத்திரங்கள் நம்ம படிக்கிறதுங்கிறது நமக்கு நாளைக்கு புண்ணியத்தை நம்மளுக்கு முதல்ல சேர்த்து கொடுக்கும். இதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், அதுக்கப்புறம் மகாலட்சுமி சகஸ்ரநாமம், இதை நம்ம பாராயணம் பண்ணலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒன்றா கருதப்படுற விஷ்ணு விஜய ஸ்தோத்திரம் அப்படிங்கிறத பண்ணலாம். மாங்கல்ய ஸ்தவம் அப்படிங்கிறத பாராயணம் பண்ணலாம். இதை பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய கெட்டவைகள் நம்மளை விட்டு விலகி போயிடும், தடைகள் நிவர்த்தி ஆகும், முதல்ல ஞானம் கிடைக்கும். அதுக்காக இந்த புண்ணிய காலத்தில் புதானுராதா அப்படின்னு வரக்கூடிய புண்ணிய காலத்தில் இதெல்லாம் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காலம்பர எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக அந்த 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே ஆற்றுல விளக்கேற்றி வச்சு நம்மளால் என்ன விஷ்ணுவினுடைய நாமங்கள், மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரங்கள் என்ன பாராயணம் பண்ண முடியுமோ நம்ம பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். யாருக்காவது ஜாதகத்தில் புதன் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா நாளைக்கு அவ இந்த வழிபாடு பண்ணினா அப்படின்னா அவளுக்கு நல் வழி பிறக்கும். இப்படிப்பட்ட புதானுராதா அப்படிங்கிற புதன்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் வரக்கூடிய இந்த நாளை நம்ம தவற விடாமல் பயன்படுத்திப்போம். நாளைக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ஸ்தோத்திரங்கள் சொல்லி நமக்கு புண்ணியத்தை தேடிப்போம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ பகவதே கருடாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ தேவி.